இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சிபீ சமித்தாவைத்தான் கல்யாணம் பண்ண போறேன் என்று தனது விருப்பத்தினைச் சொன்னான். அதனை எல்லாரும் எதிர்த்து நின்றார்கள். ஆனால் ஜனாம்மாவின் எதிர்ப்போ வேறு. எவ்வளவோ அன்பினை கொட்டத் தொடங்கினாள் Tamil சிபீயின் மேலே. அதனை பொய்யென்று நிரூபித்தான் சிபீ. காதல் என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன என்று இன்னமும் அறியும் அளவுக்கு சிபீக்கு maturity காணாது. ஜனாம்மாவை கல்யாண விஷயத்தில் எதிர்த்து நிற்கின்றான் சிபீ. சமித்தாவின் குள்ளன் மனத்தினை அறியாமல் அவள் நல்லவள் என்று certificate வேறு கொடுக்கும் சிபீ. கூட இருந்து பாதாளத்தினை ஏற்கனவே கிண்டி வைத்திருக்கும் சம்யுக்தா. குடித்து வறித்து கொண்டு திரியும் சம்யுக்தாவுக்கு குடும்ப வாழ்க்கை எதற்கு? இது ஜனாம்மாவின் கணிப்பு. தனது பிரதியாக இருப்பவளால் தான் இந்த குடும்பத்தினை காப்பாற்ற முடியும். இதற்குரியவள் Tamil மட்டும்தான் என்று எல்லாருக்கும் டிக்ளேர் பண்ணின ஜனாம்மா. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சம்யுக்தாவின் கல்யாணம் பண்ணுவதற்குரிய காரணங்களாக சிபியின் ஈகோ, அடுத்தது தமிழை தோற்கடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி அலைந்தது. அது மட்டுமல்லாமல் சம்யுக்தாவின் ஐடியாவானது சொத்து உனக்கு கிடைக்கும் மட்டும் கல்யாணம் பண்ணியிருப்போம், அதன் பின்பு மியூச்சுவல் டைவோர்ஸ் செய்து விடுவோம் என்ற குள்ளத்தனமான யுக்தியினை அறியாதவனாகவும், ஆனால் தமிழிடமிருந்து தப்புவதற்கு இது நல்ல வழி என்பதனாலும் Tamil தன்னை இவ்வளவு டீப்பாக லவ் பண்ணுகின்றாள் என்று தமிழின் வாயாலும் அவளின் உள்ளத்தினாலும் எக்ஸ்பிரஸ் பண்ணுகையிலே சிபிக்கு தமிழின் காதலானது விளங்கியதும் தான் தமிழுக்கு அநியாயம் செய்துவிட்டேனே என்றொரு கில்ட்டி உணர்வுகள் எல்லாமே சேர்ந்ததுதான் தமிழை ரிஜெக்ட் பண்ணிக்கொண்டு வீம்பிற்கே சமுத்தாவை கல்யாணம் பண்ண முடிவெடுத்தான் சிபீ. சிபியின் இந்த முடிவானது அனைவரையும் வியப்பிற்குள்ளாக்கியது. அதனை ஒருவரும் எதிர்பார்க்காததொன்றாகும். இதனால் அவரவர் தங்களது அபிப்பிராயங்களை மிகவும் ஆதங்கத்தில் கதைத்தார்கள், கோபப்பட்டார்கள், மனவருத்தம் கொண்டார்கள். சமித்தாவின் மீதான நெகட்டிவ் பாயிண்டுகளை ஒவ்வொருவராக கதைத்தார்கள். வர்ஷினியை கூட்டிக் கொண்டு கிளப்புக்கு போனவளை தொலைத்தவளாய் எந்த விதமான அக்கறையொன்றும் இல்லாமல் சமித்தா சொன்ன பதில், மது அறிந்துவிட்டு அந்த ராத்திரியில் வந்தது, சிபியின் காசினை எவ்வாறெல்லாம் சமித்தா செலவு செய்தாள் என்றதெல்லாம் ஜனாமாவிற்கும் அந்த குடும்பத்தினருக்கும் தெரியாதா என்ன?
எல்லாவற்றினையும் ஆராய்ந்துள்ள ஜனாம்மா தமிழ்தான் சிபி உனக்கு பொருத்தம் என்று தமிழை கைகாட்டினா ஜனாம்மா. சிபிக்கு வாழ்க்கை என்பதனையும் மற்றவர்களின் மனதில் என்ன ஓடுகின்றது ஒன்றும் தெரியாமல் குடித்து கும்மாளம் அடிப்பவனுக்கும் அதே மாதிரி கரெக்டருடன் வரும் பெண்ணொருத்தி என்னென்று குடும்பம் நடத்துவதற்கு, அதுவும் பண்பாடுகளை முக்கியமாக கொண்ட ஜனாமாவின் வீட்டினுள்ளே நுழைய முடியும். இந்த கல்யாணத்தினால் ஜனாமாவின் குடும்பம் நாசமாகப் போகும் அபாயம் உள்ளது என்று சிபி உழைத்திருந்தால் தானே தெரிவதற்கு. கல்யாணம் கல்யாணம் என்றும் அத்தான் அத்தான் என்றும் மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தால் மட்டும் ஒரு சாம்ராஜ்யத்தினை கொண்டு நடத்த முடிந்திருமா? அல்லது காப்பாற்றத்தான் முடிந்திருமா? ஆசை இருக்கத்தான் வேண்டும், ஆனால் ஒரு விதமான குறிக்கோள்களும் இல்லாமல் இருக்க முடியாது. கல்யாணம் பண்ண வேண்டும், பிள்ளைகள் பெத்துக்க வேண்டும் என்று மட்டும் இருந்தால் குடும்பம் விளங்கின மாதிரித்தான். இது யாரை குறிப்பிடுகின்றேன் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஜனாமா ரோட்டு ரோட்டாக தலையினிலே இட்லி கூடையினை தூக்கி கொண்டு விற்று வந்த லாபத்தினை பெருக்கி சதம் சதமாக சேர்த்ததுதான் இந்த சாம்ராஜ்யம். புகழ், பெருமை, கௌரவம் எல்லாமே. இப்போ வந்தவர்களுக்கு எங்கே இந்த உணர்வு வரும்? காசிருக்கு இஷ்டத்துக்கு செலவு செய்யலாம் என்று வாழுகையில் உழைத்தவளுக்குத்தானே அந்த வலி தெரியும், பணத்தின் அருமையும் புரியும். கணேசனோ சொத்து முழுவதையும் அமர்த்துவதற்கு அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு முயற்சியையும் செய்து கொண்டிருக்கின்றான். கெட்டவர்களின் சவகாசம், குள்ளப்புத்தியினைக் கொண்டு தந்திரமான வேலைகள், இதைத் தவிர ஏதாவது ஆக்கபூர்வமான வேலையினை ஜனாம்மாவிற்கு செய்திருப்பானா கணேசன்? இவனுடன் சேர்ந்து அவன் மனைவி ஒன்றுமே விளக்கமில்லாத மகள். நல்ல குடும்பந்தான், வாழ்க்கை விளங்கிடும். அது மட்டுமா, சிபிக்கும் ஒரு விளக்கமும் இல்லை. வாழ்க்கையினை பற்றி ஒன்றுமே விளங்காத உலகத்தில் வாழும் வெண்பா தமிழின் அருமை தெரியாதவனாகவும் அவளின் உள்ளத்தினை உணரும் அளவிற்கு அறிவில்லாதவனாகவும், கஷ்டமென்றால் என்ன, காசு என்றால் அதன் மதிப்பு என்ன என்று ஒரு உணர்வும் இல்லாதவன்தான் சிபி. இவனுக்கு உணர்வு என்ற விளக்கம் இருந்திருந்தால் ஜனாமாவின் கூடையினை ஏன் Tamil கட்டிப்பிடித்தாள், சிபியின் மூர்க்கத்தனமான குணத்திலிருந்து ஏன் காப்பாற்றினாள் என்ற ஒரு சென்ஸும் இல்லாமல் எல்லாவற்றையும் அடித்துடைத்த கோபம் யார் மேலே? நீ உடைத்தது உனது சொத்தா? உனது சம்பாத்தியத்தில் வாங்கினதா? இதனை வீட்டிலிருந்த யாராவது தடுத்தார்களா தமிழைத் தவிர? இதிலிருந்து என்ன தெரிகின்றது? ஜனாமாவின் சொத்தில் இவர்களுக்குள்ள பொறுப்பானது என்னவென்று விளங்குகின்றது. அத்துடன் ஜனாமா எடுக்கும் முடிவுகளில் ஒரு நாளும் பிழை இருக்கவில்லை. இந்த கல்யாண முடிவும் அதே மாதிரி தான் இருக்கும். உங்கள் கருத்துத்தான் என்ன என்று சொல்லுங்களேன்.
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.